அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இயல் ஒன்றில் தன்னேர் இலாத தமிழ் மனப்பாட பகுதியை பார்க்கலாம். அதாவது இயல் ஒன்றில் தன்னேர் இலாத தமிழ் கொடுத்துருக்காங்கப்பா. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன பாடல் பகுதி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து மனப்பாட பாடல். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிலங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். இது நல்லா படிச்சுக்கோங்க. இதுதான் என்னதுன்னா மனப்பாட பகுதி நம்மளுக்கு இயல் ஒன்றில். இதை எப்படி இதோட பொருளை நம்ம பார்க்கலாம். அதாவது ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொலைவிலங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும்னு இருக்குது. இப்போ ஓங்கல் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்னா மலையை குறிக்குது. எந்த மலையை குறிக்குது அப்படின்னா பொதிகை மலையை குறிக்கலாம். சரியா? ஓங்கல் இடை அப்படின்னா இடையில் வந்து, உயர்ந்தோர்னா சான்றோர்கள். சரியா? தொலை விளங்கி அப்படின்னா தொழப்பட்டு, ஏங்கொலி நீர், ஏங்கொலி நீர்னா என்ன அப்படின்னா கடல் நீர், ஞாலத்துனா உலகு, உலகத்து, இருளகற்றும்னா அறியாமை அகற்றும் அப்படின்னு இருக்குது. இது எப்படி பொருள் கொள்ளலாம் அப்படின்னா, முதல் பொருள் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொலை விளங்கினா உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி மக்களால் போற்றப்பட்டு ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும், அதாவது கடலால் சூழப்பட்ட உலகத்தின் புற இருளை அகற்றுவது ஒன்று. இது வந்து ஒன்று. இன்னும் மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஏனையது அப்படிங்கிறது மற்றொன்று, அதுதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க அது பொருள். அதாவது ஓங்களிடை அப்படிங்கிறது மலை, உயர்ந்த மலையும் சொல்லிட்டாங்க, பொதிகை மலையும் குறிப்பிட்றாங்க. அதாவது பொதிகை மலையில் தோன்றி சான்றோர்களால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை என்னும் அகையிருளை போக்கி ஒப்புமை இல்லாது இருப்பது இன்னொன்று. இந்த இரண்டு பொருளையும் நம்ம சொல்லலாம். இந்த ஒன்று இன்னொன்றுன்ற இரண்டு இருக்குது. இந்த இரண்டுல பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒளிர்கின்ற கதிரவன், அதாவது அந்த மின்னேர் அப்படின்னா என்னது ஒளிர்கின்ற, மின்னக்கூடிய, தனியாளினா ஒற்றை சக்கரம். அதாவது கதிரவன் எப்படி இருக்கும், சூரியன் வந்து ஒற்றை சக்கரம் மாதிரி நம்மளுக்கு காட்சியளிக்கும். அந்த வெங்கதிரொன்று இது வந்து ஒன்று. அந்த வெங்கதிரொன்று அப்படிங்கிறத இது வந்து ஒன்று. இன்னொன்று ஏனையது அப்படின்னா இன்னொன்று, மற்றொன்று இருக்குல்ல, அந்த மற்றொன்று என்னன்னா தன்னேர் இல்லாத தமிழ். இன்னொன்று என்னன்னா தனக்கு நிகர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த பாடலோட பொருள். பாடலோட பொருள் வந்து புத்தகத்திலே கீழே கொடுத்துருக்காங்க. இது பாவகை பார்த்தோம் அப்படின்னா நேரிசை வெண்பா. பாடலின் பொருள் பார்க்கலாமா? இப்போ உங்களுக்கு புரியும். அதாவது உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி மக்களால் போற்றப்பட்டு கடலால் சூழப்பட்ட உலகத்தின் புற இருளை அகற்றுவது ஒன்று. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பொதிகை மலையில் தோன்றி, அதே தான் அதே வரிகளுக்கு தான் பொருள் வேற. பொதிகை மலையில் தோன்றி சான்றோரால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை எனும் அக இருளை போக்கி ஒப்புமை இல்லாது இருப்பது இன்னொன்று. இந்த இருளை போக்கும் இவ்விரண்டில், ரெண்டுமே இருளை போக்குது, புற இருள் அக இருள், அந்த ரெண்டுமே இருளை போக்கும் இவ்விரண்டில் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒளிர்கின்ற கதிரவன், இன்னொன்று தனக்கு நிகரில்லாத தமிழ். சரியா?
இதுதான் இந்த பாடலோட பொருள். அடுத்து நம்மளுக்கு வந்து அணி கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலில் பொருள் வேற்றுமை அணி வந்திருக்குது. அதோட விளக்கமும் இங்கே கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதாவது இரு வேறு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி எனப்படும். அதாவது ஒற்றுமையை முதல்ல கூறு, இரு வேறு ரெண்டு பொருள் வருது நம்மளுக்கு இந்த பாடலில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பொருள் வருது. அது மாதிரி அதை ஒற்றுமையை கூறி அடுத்து வேறுபடுத்தி காட்டுவது தான் பொருள் வேற்றுமை அணி எனப்படும். அதாவது இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழுக்கும் கதிரவனுக்கும் இடையே உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை முதலில் கூறி அவற்றுள் தமிழ் தன்னேரில்லாதது என்ற தன்மையை பின்னர் வேறுபடுத்தி காட்டுவதால் இது பொருள் வேற்றுமை அணியாயிற்று. இது வேற்றுமை அணியின் ஒரு பிரிவுன்னு சொல்றோம். இது வந்து வேற்றுமை அணியில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு. சரியா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல்கள் என்ன அப்படின்னா தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், குவலயானந்தம். சரியா? அடுத்து அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கண நூல்கள் என்ன அப்படின்னா தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவிரியம். அடுத்து நூல்வெளி பற்றி பார்க்கலாம். நூல்வெளியில் பார்த்தோம் அப்படின்னா அணி இலக்கணத்தை கூறும் நூல்களுள் தண்டி அலங்காரமும் ஒன்று. இந்நூல் பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியல் என மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டு உடையது. இலக்கண நூலார் உரையாசிரியர்கள் பலரால் எடுத்தாளப்பட்ட பெருமை பெற்றது. பாடப்பகுதி பொருள், இந்த பாடப்பகுதி பார்த்தோம் அப்படின்னா பொருள் அணியலில் இடம்பெற்றுள்ள உரை மேற்கோள். காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட இந்நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தோம் அப்படின்னா போ ஆ கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த தண்டி ஆவார். நூலின் ஆசிரியர் யாருன்னா தண்டி. அடுத்து நம்மளுக்கு இலக்கண குறிப்பெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே அனைத்து இயல்களிலும் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பெல்லாம் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். உயர்ந்தோர்னா வினையால் அணையும் பெயர், வெங்கதிர்னா பண்புத்தொகை, இலாதன இல்லாத என்பதன் இடைக்குறை. அது மாதிரி பகுபத உறுப்பிலக்கணம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அப்படிங்கிறது எப்படி பிரித்து எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். இதில் பகுதி, பகுதி வா அப்படிங்கிறது பகுதி, வா என குறுகியது விகாரம். இந்த வா அப்படி வந்துல வா அப்படிங்கிறது நெடில் வந்து குறுகி விகாரமாக வந்திருக்கு வந்து அப்படின்னு. அப்போ இத்து, இத்துல இந்து வந்து பாது, இத்து வந்து இந்து ஆனது விகாரம். இத்து தான் எனது இந்தா ஆயிருக்கு சந்தி. அடுத்து இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஊ வந்து வினையச்ச விகுதி. அடுத்து உயர்ந்தோர், உயர்ந்தோருக்கு அதே மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? விலங்கி. அடுத்து புணர்ச்சி விதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதான் ஆங்கவற்றுள் விதி, புணர்ச்சி விதி, ஆங்கு கூட்டல் அவற்றுள் உயிர், அதாவது விதி, இது எதோட விதினா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் விதியில் வருது வருது. அடுத்து தனியாளி, வெங்கதிர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.